Hi viewers, இங்கே உள்ள டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வந்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான வேகன்சி வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 1762 வேகன்சிலேருந்து இப்போ 1000 வேகன்சி வந்து அதிகப்படுத்திருக்காங்க. Same requirement which examination scheduled வந்து 21/7 வந்து 2024 கொடுத்தாங்க. ஸோ இதுக்கான ரீஷெடியூல் கொடுத்து இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் வந்துருச்சு. இப்போ வந்து அடமன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிடி அசிஸ்டன்ட் ஆட்டம் இருக்காது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 வேக்கன்சி வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 6000 சில்லற வேக்கண்ட் இருந்த செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து இப்போ என்ன மாற்றினாங்க அப்படின்னா 1768 வேக்கண்டாக வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு 1000 வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்மளுக்கு யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாமோட வேக்கண்ட் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு எல்லாத்தோட கோரிக்கையும் இருக்கு. ஸோ அதுக்கான ஃபைனல் லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வந்து டீச்சர் ரெக்யர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதற்கான தகவலும் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் செட்டுக்கான ப்ரிப்பரேஷன், பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷனுக்கான ப்ராப்ளம் சால்விங் நம்மளோட வீடியோஸில் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ண. வணக்கம். Thanks for வாட்சிங்.